Taste Daily. Taste the Daily.
Thirumohan, தனிப்படையை ஏன் அமைக்கணும்? இந்த குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. சரி, உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை பார்த்து ஏன் பயப்படணும், ஏன் அவ்வளவு பதட்டம் அப்படின்னு கேட்கிறார்.
இல்லை, யாருமே பயப்படல, யாருமே அந்த இது இல்லை. நீங்கள் அசம்பிளியில் அந்த கேள்வி கேட்கப்பட்டது இன்றைய தினம் கூட. அப்போது அதுக்கு வந்து சிஎம் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு. யார் அந்த சிஎம் வந்து நீங்கள் எங்கே கேட்கணும்? நீங்கள் வந்து இந்த வழக்கு வந்து சூமோட்டோவில் உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிறதா இல்லையா?
இல்ல சூமோட்டோ இல்ல, சின்ன
நான் கேட்டு நான் பதில் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை இல்லை
திருத்தம், சூமோட்டோ
இல்லை
சூமோட்டோ இல்லை,
இல்ல.
இல்லை கேளுங்க.
அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர் வரலட்சுமி கே
இல்லை, நான் அது அப்புறம் அவ கொடுத்தாலும் கூட சூமோட்டோவாக எடுத்துட்டாங்க.
அவங்க இல்லை இல்லை வழக்கறிஞர் வழக்கறிஞர் நீங்கள் சரியாக சரியாக நீங்கள் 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 அங்கே இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதற்கு பிறகு இவங்களை வந்து புகார் தர சொல்லி அதுக்கு பிறகு தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
அது அதுதான் அப்போ இது. அப்போது அப்படி எடுக்கின்ற பொழுது நாங்கள் தான் அங்கே தான் இருக்கேன்ல, அங்கே தான் அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டது தான் சூமோட்டோ. அவங்களே அறிக்கையிலே கொடுக்காங்க சூ.
அந்த வழக்கு இவங்களுடைய புகார் கடிதத்தின் அடிப்படையில் தான் அந்த வழக்கு பரிசீலனைக்கு வந்தது.
சரி, உங்கள் பிர கூற்று பிரகாரம்
ஓ ஒரு நிமிஷம்.
சூ சூமோட்டோவாக நடக்கல. வரலட்சுமின்றவர் அதிமுக சார்ந்தவர்கள் கொடுத்த
ஆ
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க,
புகாரின் அடிப்படையில் தான்
அந்த கருத்தை பதிவு
அது உண்மை உண்மைதான், இல்லைன்னு சொல்ல
அதுக்கப்புறம் கேஸும் ஃபைல் பண்ணுறாங்க.
பண்ணிட்டாங்க. ஓகே.
இல்லை இல்லை அது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட இப்போ வழக்கு நிலுவையில் இருக்கா இல்லையா? இப்போ உயர் நீதிமன்றத்துக்கு தெரியாதா உங்களுடைய?
ஏன் சார் நம்ம நம்ம எதிர்கட்சியா இருக்கிறப்போ வழக்கு நிலுவையில் இருக்கிற எந்த ஒரு கேஸையும் பத்தி நம்ம
இல்லை, நான் திருப்பி கேட்குறேன். இல்லை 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 இல்லை
இல்லை
விவாதிச்சதே
இல்லை இல்லை இல்லை
இல்லை
இல்லையா? இல்ல
இதுக்கு வந்து
இல்லை
அதுக்கு போராட்டம் பண்ணது
இல்லை, இதுக்கு
இல்லை இல்லை
இல்லையா?
அசூரன்ஸ் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு.
ஐயா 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 இந்த இந்த
நாங்கள் இரண்டே மாதத்தில் இந்த வழக்கை முடிக்க வேணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் மதிக்கலையா? நான் திருப்பி கேட்குறேன். நான் இன்னொன்று வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து எல்லா வித நடவடிக்கை எடுத்திருக்காங்க அரசுக்கு.
நீங்கள் நீங்கள்
அர அரசும் அவர்களை அரசு செய்து கூண்டாஸில் போட்டு இனி வழக்கு நிலுவையில் இருக்குது. என்ன அரசு எடுக்க வேண்டுமோ அத்தனையும் நடவடிக்கையும் இந்த அரசு
இல்ல சார், இப்ப இங்க என்ன
இல்லை
எடுத்திருக்கிறதா இல்லையா?
பிரச்சனைனா நீங்க
அதுதான் நீங்கள் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம்.
நடவடிக்கை எடுத்திருக்க சொல்றீங்க.
அதுதான் நீங்கள்
ஆரம்பத்துல இருந்தே இந்த வழக்குல அமைச்சர் பேசுறது ஒண்ணு, கமிஷனர் பேசுறது ஒண்ணு, எஃப்ஐஆர்ல இருக்கிறது ஒண்ணு, நீங்க சொல்றது ஒண்ணு அப்படின்னு மாத்தி மாத்தி நிறைய குழப்பங்கள் வர்றதுனால இது நான் சார் நான் முடிச்சிடறேன், கேள்வியை முடிச்சிடறேன்.
அதில் சி சி அதில் வந்து ம்
இவ்வளவு குழப்பங்கள் முதல் ஆரம்பத்து நாள்ல இருந்து இவ்வளவு குழப்பங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் கிட்ட அந்த சந்தேகம் இருக்குமா இல்லையா?
இல்லை ஒவ்வொருத்தரும் சி அந்த கேஸை பற்றி யாருக்குமே தெரியாது.
இவங்க விசாரணை முறைப்படி நடக்குதா இல்ல தகவல் முறைப்படி வருதா அப்படின்ற சந்தேகம் மக்கள் கிட்ட எழுறது அப்படின்றது ரொம்ப நியாயமானது தானே?
சரி, இல்லை இல்லை கேஸ் வந்து ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது. ஒரு வேகாவும் ஒரு இதுவாகவும் சொல்கிறாங்க மாட்டப்பட்டு அதுக்கப்புறமா தானே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணும்போது தான் சார்ஜ் ஷீட் போடுவதற்கு முன்னால் தான் அதெல்லாம் வந்து வழக்கு விசாரிப்பாங்க.
இல்ல தெரியாது அப்படின்னா பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவ்வளவு அவசரமா பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதெல்லாம் விசாரித்து கொண்டு தான் இருக்காங்க.
இல்ல சார், நீங்க சொல்றத நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இப்ப என்ன என்ன கேக்குறேன், முதல் க முதல்ல
அப்படி இருக்கின்ற பொழுது
ஆமாம் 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 ஆமாம்
எதுவுமே தெரியாது அப்படின்னா அவ்வளவு அவசரமா ஏன் பிரஸ் மீட் கொடுப்போம் கொடுக்கணும்?
இல்லை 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 நீங்கள் ப்ரெஸ் மீட்டிங் யார் கொடுத்தா?
ஆமாம் ஆமாம் ஐயா ஐயா நீங்கள் ஒரு மூ இல்லை
யார் கொடுக்கல?
இல்லை யா அது யார் வேணால் கொடுப்பாங்க.
இல்லை கொடுங்க.
ஏன்னா அது வந்து போலீஸ் கஸ்டடி ஆயிடுச்சுனால அவர் அதை சொன்னார், அவ்வளோதான்.
ஒரு ஒரு ஐயா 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 நீங்கள் நீங்கள் ஒரு மூத்த வழக்கறிஞர், உங்களுக்கு சட்டம் தெரியாதில்லை, போலீஸினுடைய நடைமுறை தெரியாதில்லை.
இருங்க,
நான் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, அந்த சம்பவம் நடந்த உடனே இவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இல்லை, ஆணையாளர். ஆணையாளர் ஏன் அதை அவசரப்பட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு? அது கூட அவருக்கு உரிமைன்னு கூட நான் எடுத்துக்கிறேன். அந்த என்ன சொல்கிறாரு, ஒருத்தர் தான் குற்றவாளின்னு அவர் சொன்னதுக்கு பிறகு இன்வெஸ்டிகேஷன் அவர் சொன்னதன் அடிப்படையில் இருக்குமா, உண்மைத்தன்மையின் அடிப்படையில் இருக்குமா?
கேட்கல, பதில் சொல்லு
அது நீங்கள் உயர்நீதிமன்றம் அது அதுக்கான ஆக்ஷன் எடுக்கும். நீங்கள் நான் என்ன திருப்பி கேட்குறேன்னா,
சரி சார். இந்த வழக்கு விசாரணை
உயர்நீதிமன்ற ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு அரசாங்கம்
இல்லை இல்லை
இந்த வழக்கு விசாரணை ஒரு சைடு இருக்கட்டும்.
ஏன் அரசாங்கம் ஏன் இருக்குது.
அரசாங்கம் என்ன இல்லை இல்லை அப்படி இல்லை, அப்படி நான் திருப்பி கேட்குறேன்.
திரு மோகன் சார், நான் கேட்கிறேன், இந்த வழக்கு விசாரணை ஒரு புறம் இருக்கட்டும், எதிர்கட்சிகளை ஏன் நேரலையில காமிக்கிறது இல்ல?
இல்லை நான் திருப்பி கேட்குறேன் உங்களை, இருங்க. ஆ அது இல்லை இல்லை அதுதான் இல்லை இல்லை இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிறேன்.
நான்காவது நாள் இன்னைக்கு, நேத்தும் காமிக்கல இன்னைக்கும் காமிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. நீங்க எதிர்கட்சிகள் மக்களுடைய கேள்விகளை எழுப்பும் போது அந்த கேள்விகள் மக்களிடம் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக காமிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க.
அப்புறம் அப்படி அப்படி அல்ல. அங்கே வந்து சிசிடிவி கேமரா வந்து இந்த ரெய்னி சீசனில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
எங்க
கிட்டத்தட்ட ஐம்பது சட்ட சட்டசபையில் அசம்பிளியில் அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க.
அது எப்படி சார் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் பேசுறப்போ எல்லா சிசிடிவியும் ஒர்க் ஆகுது, எல்லா கேமராவும் ஒர்க் ஆகுது
அங்கே மட்டும் இல்லை, அங்கே மட்டும் இல்லை மேடம், சிவகாசி, விழுப்புரம் போன்ற மா இதில் மாவட்டம், அது இல்லாமல் பல்வேறு பல்கலைக்கழகத்தில் முப்பது நாற்பது விழுக்காடு தான் சிசிடிவி கேமரா பண்ணுது.
சார்?
Because of the rainy அதில்
மத்த சார் இல்ல இல்ல நீங்க
ஏங்க ஏங்க
பாதிக்கப்பட்டது தான்.
பேசுறது நீங்க
ஏன்
ஏங்க
பேசுறது
நான் சொல்லலை
ஏங்க தமிழ்நா
சட்டமன்றமும் மற்ற
இதை,
தமிழ்
இடங்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை இதை நான் சொல்லலை மேடம்.
மக்களோட பிரச்சனைகளை பேசுற சட்டமன்றமும் சாதாரண மக்கள் இருக்கிற இடமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இங்கே கேளுங்க கேளுங்க சட்டம் இல்லை அப்படி இல்லை. இது அசம்பிளிலேயே ஸ்பீக்கர் சொல்கிறாரு, இங்கே வந்து பழுதடைஞ்சிருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா?
ஏங்க அது அதாவது அதாவது இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை
நான் திருப்பி கேட்குறேன்.
சபாநாயகர் என்ன சொல்றாங்க?
இல்லைங்க இல்லை.
ஆ ஏன் அதான் சொன்னார்.
அம்மா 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 அம்மா
அப்படியா, எங்களுக்கு தெரியாதே, நேரலை போயிட்டு இருக்குல்ல
அப்படியெல்லாம் இல்லை இல்லை அப்படியெல்லாம்
அம்மா
நினைக்கிறோம் அப்படின்னு
சொல்லலை.
அம்மா
பழுது பழுது அடைஞ்சிருக்கு நீங்கள் இன்றைக்கி
சொல்றாங்க.
அம்மா அம்மா அம்மா
கேட்கல, இன்றைக்கி சொல்லியிருக்காரு அவர்.
அப்ப நேத்து சொன்னது
அம்மா
இல்லை இல்லை அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி எல்லாம் பழுதடைஞ்சு இன்றைக்கி
வேற, அப்ப இன்னைக்கு சொன்னது வேற, அப்ப நேத்து பழுதானது அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேக்குறாங்கல்ல.
அம்மா அம்மா ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சார்.
தான் நீங்கள் வந்து ரிலே பண்ணலன்னு சொன்னீங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த அவர் சொன்னார்.
இல்லை இல்லை
அப்படிலாம் இல்லை, கேமரா சில கேமராக்கள் இங்கே பழுதடைஞ்சிருக்குது ரெய்னி சீசனில், அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு வராங்க, அதனால தான் இந்த பாதிப்பு அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அப்போ நீங்கள் நம்பலையா?
இல்லை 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 மோகன் சார், ஒன்றுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். சட்டமன்றம் கூடுறதுக்கு முன்னே அந்த இருக்கையிலிருந்து அந்த இடத்துலேருந்து அத்தனையும் புதுப்பிப்பாங்க. சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட்டுறதுக்கு முன்னே அதை செஞ்சுட்டு தான் எந்தவித ஒரு சின்ன குறைபாடு கூட இல்லாத வகையில் தான் சட்டமன்றம் இயங்கும். அதனால் சட்டமன்றம் நடைமுறை தெரியாமல் கதை சொல்கிற சபாநாயகரை நான் இப்போ தான் பார்க்குறேன். அது இல்லை.
அவர் சொன்ன கருத்து தான் உங்ககிட்ட சொன்னேன் நான். அதுதான் அடிப்படை.
ஆமாங்க, இன்னைக்கு இன்ன இல்லை அவர் அவர்
ஏன்னா அவர் தான் உள்ளே இருக்கார், நான் இருக்கிறேன்னா இவர் இருக்கார், இவருக்கு தெரியுமா? அதனால
இல்ல இல்ல இந்த
ஏங்க அவர் அவர் இல்லைன்னா
அவர் கூற்றை நம்ம ஏற்றுக்கணுமா இல்லையா?
கேள்வியில நியாயம் இருக்குதானே? ஒரு சட்டமன்றம்
ஏங்க ஒரு சட்டமன்றத்தை
புரியல.
கூடுறதுக்கு முன்னாடி அங்க என்னென்ன ஒர்க் ஆகுது என்ன ஒர்க் ஆகல அப்படின்றத பார்க்க வேண்டியது
அப்புறம் சட்டமன்ற சட்டமன்றத்தில் ஆமா
அதுதான்
கடமை தானே.
சட்டமன்றத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நொடியில நடக்கிற நிகழ்ச்சியும் பதிவு வரலாறு, சட்ட இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில் இருக்கின்ற முடிவு.
இப்போ யார் இல்லைன்னா
அதில் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அது வரலாற்றில் நிற்கும். அதை போய் நாங்கள் வந்து பதிவு பண்ண முடியல, கேமரா இல்லை, மைக் இல்லைன்னா இதெல்லாம் ஒரு பொறுப்பான அரசாங்கத்தினுடைய பதிலாக சட்டமன்றத்தை எவ்வளவு இழிவாக மலிவாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியுது.
இல்லை குற்றம் சா எவ்வளவோ பிரச்சனை. சரி, இன்னைக்கு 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 மக்கள் எடுத்து எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேச மாட்டேன்றீங்க.
அப்புறம் எதுக்கு சட்டமன்றம்?
இது ஆ அதை பேசுவதற்கு தான்
அத பேசுற அந்த கேள்வியை தான்
அதை
இல்லை,
எதிர்கட்சிகள் மக்களோட
கேட்கறதுக்கு தானேங்க
அதுதான்
பிரச்சனைகளை கேட்கறத நீங்க மக்கள்
சட்டமன்றம். அது
அதுதாங்க அவர் ஆன்சர்
கிட்ட கூட
அங்கேயே
சொல்லியிருக்காரு.
சேர்க்க கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்றாங்க
அங்கேயே வந்து சட்டமன்றத்தில்
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அது ரிலே பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ப பத்திரிகையில் வரும், இது அது டிவியில்
பத்திரிகையில் எப்படி வரும்?
சார். அப்ப
டிவியில் வரும்.
பத்திரிகையில் எப்படி வரும்?
ஆளுங்கட்சியினர் பேசுறதையும் பத்திரிகையில போட்டு போலாம்ல.
அவங்க எடுக்கிறாங்க, அவங்க எடுத்தாங்கல்ல, அவங்க எடுத்தாங்கல்ல, டிவிக்காரங்க எடுத்தாங்கல்ல, அது
யார் எடுத்தாங்க?
யார் எடுத்தாங்க?
யார் எடுத்தாங்க? நீங்கள்
டிவி
யார் எடுத்தாங்க?
பார்க்கலையா? தூர்தர்ஷன் எடுத்தாங்க தான் சொல்லியிருக்காங்க குற்றச்சாட்டை.
நீங்க
அவங்க எப்படி
நீங்க
தூர்த இல்ல
எடுக்கலாம்?
நேரலை பண்ண
இல்ல இல்ல அம்மா, இந்த கூட்டத்தொடரை தூர்தர்ஷன் எடுக்கல, தமிழ்நாடு செய்தி விளம்பரத்துறை தான் எடுக்கிறாங்க.
யாரோ அவங்க pass on pass on பண்ணியிருப்பாங்க.
DI டிஐஆர் தான் எடுக்கிறாங்க. அவங்க கட்டி வெட்டி கவர்னரையே கட் கட் பண்ணி துண்டு பண்ணி வெட்டி ஒட்டி அவரை வெளியிட வெளியிட முயற்சி பண்ணார்னு சொல்லி சபாநாயகர் சொல்கிற சபாநாயகர் இவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? இவர் என்ன கட்டிங் பேச தான் அவர் வேலையா?
ஏ இது நீங்கள்
சபாநாயகருடைய வேலை இதானா? இன்னைக்கு இன்னைக்கு சட்டத்துக்கு புறம்பாக இல்லாத எதையும் கட் வெளியிடாமல் தடுக்கின்ற அதிகாரம் சபாநாயகர் யார் கொடுத்தாங்க?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் அசம்பிளி சரியாக பார்க்கலன்னு அர்த்தம்.
நீங்க சட்டத்துக்கு புறம்பாக
சார் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ அப்படி இல்லை, மக்களுக்கு தெரியாதா?
சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது இருந்தா
நீங்கள் இன்னைக்கு
பாக்குறதுனாலதான் கேள்வி கேட்கறாங்க.
சட்டத்துக்கு
ஏன்
தமிழ்நாட்டில் இல்லை இல்லை
புறம்பாகவோ அன்பார்லிமெண்ட் வேர்டு
எதிர்கட்சிகள்
நீங்கள் அசம்பிளியில் ஒரு நாள் வந்து கருப்புடை அணிந்து போகலாம், தப்பு இல்லை, அதில் தப்பு இல்லை, ஏன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
இருந்தாதான் சட்ட சபாநாயகர் அதை தடை செய்யணும். இவர் யார் தடை செய்யறதுக்கு?
ஆனால் தினந்தோறுமே யார் இந்த சார் யார் இந்த சார்னா தான் அது அது கோர்ட்டில் நின்றுச்சு. அப்போ கோர்ட்டு தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ஏங்க
நீங்கள் இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. மக்கள் பிரச்சனை ஏராளமாக இருக்குது,
நீங்க இல்ல சார், நீங்க உங்க பாருங்க,
நீங்க ஏங்க
அந்த பிரச்சனை பற்றி பேசியிருக்கீங்களா?
நிகழ் இந்த சம்பவம்
நீ நீங்க
நான் கேட்குறேன்,
நடந்து பதினாறு நாள் ஆகுது.
சட்டசபையை கூட்டின லட்சம் தான்
ஏன் பதினாறு நாள் நீங்க
ஆ
வருஷத்துக்கு நூறு நாள் கூட்டுறேன்னு சொல்லிட்டு மூணு நாள் கூட்டுறீங்களே.
பேசல? பத்து நாளுக்கு அப்புறம் ஏன் குண்டர் சட்டம் போட்டோம் அப்படின்ற கேள்வி எல்லாம் மக்கள் கேக்குறாங்க. நீங்க முதல்லயே இதெல்லாம் நீங்க முதல்லயே இதெல்லாம் பேசியிருந்தீங்க அப்படின்னா
எத்தனை நாள் கூடினாலும் மக்கள் பிரச்சனை நீங்கள் பேசியிருக்கீங்களா? அசம்பிளியில் பேசியிருக்கீங்களா?
ஏங்க பேசதான் விடலன்னு தானே
பேச
பேச விட மாட்டேன்றீங்க
குற்றச்சாட்டு.
யார் சொன்னா?
தானே
நீங்க பேசுறதுக்கு
நீங்கள் பேசுவதே இல்லை.
குற்றச்சாட்டே சார்.
அனுமதிக்கல சட்டமன்றத்தில்.
நீங்கள் வந்து வெளியே, அப்போ வெளியே பேசியிருக்கீங்களா?
இருங்க,
வெளியில பேச நீங்க
நீங்கள் வெளியவும் பேசுவது இல்லையே.
ஏங்க
போராட்டம் பண்றதுக்கு தான் அனுமதி தர
அப்படி இல்லை,
என்ன
மாட்டேன்றீங்களே.
நீங்கள் கூட்டம் போட்டு பேசலாமே,
போராட்டம் பண்ணா கைது பண்றீங்க.
ஏங்க கூட்டம் போட்டு நாங்க ஏங்க பேசணும்?
அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் எல்லா வித அதிகாரமும் எதிர்கட்சிக்கு உண்டு, அதில்
நாங்க சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத
அந்த
மாற்று கருத்தே இல்லை.
கட்சி கூட்டம் போட்டு வெளியே பேசிட்டோம்.
அது இது வந்து அச இது வந்து எதிர்பாராத சம்பவம்.
அந்த உரிமைய அந்த ஜனநாயகத்தை தான் நீங்க நசுக்குறீங்க அப்படின்றதான் இங்க
எது
இது
எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு.
எதிர்பாராத சம்பவம்?
இந்த இது சிசிடிவி கேமரா வந்து பழுதடைஞ்சது.
ஏங்க
அதை நீங்கள் வந்து
அதை பாக்க இல்ல ஆவடி சார், ஆவடி சார் அவர் டைம்ல அவர் பேசட்டும்.
எதிர்பாராத சம்பவம்னா இதை விட வெட்கக்கேடு, இதை விட தமிழ்நாட்டுக்கு அசிங்கம், அவமானம், இதை விட இழிவு எதுவும் இல்லை. ஒரு சட்டமன்றத்தில் கேமராவை ஒழுங்கா வைக்க முடியாத துப்பற்ற ஒரு முதலமைச்சர் எதுக்கு இந்த நாட்டில் ஆட்சி நடத்துறாரு?
இதெல்லாம் ஒரு அவமானமா? ஒரு கேமரா, ஒரு எலக்ட்ரிஷ் ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் எதாச்சுன்னா அதுக்கு அவமானம் ஆகிடுமா? என்ன இது ப்ராப்ளம்?
ஆமா, ஒரு சட்டமன்றத்தில் இருக்கிற கேமராவை பாதுகாக்க முடியாத முதலமைச்சர் நாட்டு மக்களை பாதுகா பாதுகாப்பாரா?
அது எதிர்பாராதான் சொல்கிறோம்ல. அது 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 எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. சபாநாயகர் தான் சொல்கிறாரு அந்த மாதிரி. நான் பார்த்து உள்ளே பார்க்கல.
சபாநாயகர் சொல்றாருன்னா சபாநாயகர் அப்போ பொறுப்பு இல்லாம இருக்கிறாரு.
அப்போது அது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா?
முதல
லாயக்கில்லாத ஒருத்தர் சபாநாயகரா இருக்காரு.
அது அதனால தான் நீங்கள்
முதலமைச்சர் பேசுவதும் சபாநாயகரும் பேசுவதும் மட்டும் ஒளிபரப்பாகுது. இது அப்ப கேமரா ஒர்க் ஆகலையா?
அதுதான் அந்த கேமரா அந்த சைடில் இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்ட் சரியாக ஒரு பணியாற்றலாம் தான் இது
ஓகே ஆச்சா?
இல்ல சார், இல்ல நான்
குற்றச்சாட்டு.
ஏங்க
கேக்குறேன், இது இது வந்து நியாயமா ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு வர்ற இல்ல சட்டமன்றம் கூடுதுன்னா சார்.
அங்கே மட்டும் இல்லைம்மா, நிறைய பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி
ஏங்க
இல்ல என்னோட
கேமரா பழுதடைஞ்சிருக்கு.
ஏங்க அங்கேயும் இங்கேயும் ஒன்னாங்க.
கேள்வி, நான் என்னோட கேள்வியை முத முடிச்சிடுறேன் சார்.
இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன்.
என்னோட கேள்வியை நான் முத முடிச்சிடுறேன்
சட்டமன்றமோ சட்டமன்றமோ நீங்க சொல்ற இடங்களும் ஒன்னா.
ஏன் பல்கலைக்கழகம் வந்து ஒன்று இல்லையா? பல்கலைக்கழகம் சாதாரணதா?
சார். என்னோட கேள்வியை முத நான் முடிச்சிடுறேன்.
ஆ சொல்லுங்கள்.
சட்டமன்றம் கூட போகுது அப்படின்னா சட்டமன்றத்துல என்னென்ன என்னென்ன சரியா இருக்கு, என்னென்ன என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு பார்த்துட்டு தான் நாங்க சட்டமன்றத்தை கூட்டணும்.
இல்லை, எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி தான் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. இல்லை, பார்த்து தான் பண்ணுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப அதை கவனிக்காதது யாரோட யாருடைய பொறுப்பு?
ஆனால் திடீரென்று ஏற்பட்டது தான், திடீரென்று ஏற்பட்டது தான் சபாநாயகர்
இது மூணு நாளா திடீர்னு
இல்ல அதை
சொல்கிறாரு.
வந்துருச்சா?
கவனிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
பாருங்க, திடீர்னு ஏற்பட்டதுக்கு வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனை நாளா சார்? இல்ல எத்தனை நாளான்னு கேக்குறாங்க மக்கள், கேக்குறாங்க.
திடீர் நேற்று தான், எஸ்டர்டே ஒன்லி தான் அது.
ஒரு நாள் ஒரு நாள் சரி ஏதோ கோளாறு ஆயிடுச்சு அப்படின்னா மக்கள் அதை ஏத்துப்பாங்க. தொடர்ந்து அது என்ன எதிர்கட்சிகள் பேசுறது மட்டும், எதிர்கட்சிகள் பேசுற சைடு இருக்கிற கேமரா மட்டும்
அது இன்னைக்கு நாளைக்கு இன்றைக்கே இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ரெக்டிஃபை பண்ணுவாங்கம்மா.
அம்மா
நாளைக்கு வந்து பண்ணலைன்னா நீங்கள் கேட்கலாம்.
ஒர்க் ஆகல அப்படின்னா அதை மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க?
இப்போ தான் இன்றைக்கி தான் இல்லை இல்லை இன்றைக்கி தான் அவங்க வந்து இந்த குற்றச்சாட்டே வந்தது.
அம்மா இன்னைக்கோட முடிஞ்சு போகுது, ரெட்டிஃபை பண்ணிவிடுவீங்க.
அதுக்கு ச ஸ்பீக்கர் வந்து பதில் அளிச்சிருக்காரு. அப்போது அது வந்து என்ன பேசினார்?
நேத்து சபாநாயகர் பேசுனது நீங்க பாக்கலையோ ரிப்போர்ட்டர்ஸ்?
அப்போ இன்றைக்கி பேசுனது நீங்கள் பார்க்கலையா?
அப்ப நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படி எடுத்துக்கலாமா?
அது பேசலை, அது எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரிப்போர்ட் வருது, இல்லைங்க சில இதெல்லாம் வந்து பழுதடைஞ்சிருக்கு இந்த இது மழையில், அதனால தான் சொன்னாங்க.
ஆமா, நே நேற்றுலேருந்து பழுதடைஞ்சு
சரி, அதை வந்து அசம்பிளியில் சொல்கிறார் ஸ்பீக்கர், அவ்வளோதான்.
ஏங்க ஒரு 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 தைரியமான ஒழுங்காக ஆட்சி நடத்துகின்ற ஒரு முதலமைச்சராக இருந்தால் இன்னைக்கு அந்த சட்ட சட்டசபை செயலாளரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். என்ன என்ன நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு அவர் எதுக்குங்க அங்கே இருக்காரு? அதை ம சட்டமன்ற நீங்கள் பதில்
கேளுங்க, நீங்கள் கேளுங்க, எதிர்கட்சி கேளுங்களேன், யார் வேணான்னா கேளுங்க.
அதுதான் கேக்குறீங்க. கேக்குறதுக்கே அனுமதி
சொல்றதுனால சொல்கிறாங்க.
இதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
தர மாட்டேன்றீங்க, எங்கேயுமே பேச விட மாட்டேங்க, சட்டமன்றத்திலயும் பேச விடுறது
நீங்கள் அசம்பிளியில் போய் கேட்க வேண்டியது தானே. அசம்பிளியில்
அசம்பிளி கேட்க தானே
இல்ல.
எதிர்கட்சி தலைவர் இருக்கார்ல, அவர்
செய்கிறோம்.
இல்ல நம்ம என்ன பண்றோம்?
கேட்கலாமே.
இல்ல சார், நம்ம என்ன பண்றோம்?
நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு கேட்டாரா?
சட்டமன்றத்திலயும் பேச விடுறது இல்ல, போராட்டம் பண்ணாலும் அதுக்கும் அனுமதி கொடுக்கறது இல்ல.
இல்லை இல்லை கேட்டிருக்காரா? சும்மா நீங்கள் அப்படியெல்லாம் அனுமதியெல்லாம் கொடுக்காமலாம் இல்லை. சிலது வந்து
அனுமதி கொடுக்கலாம் தானே சார்
கேட்டால் தான்
எதிர்பாராத சம்பவம்,
அத்தனை பேரை கைது பண்ணோம்.
செய்யணும்னு இல்லை.
நிறைய பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள், அதெல்லாம் பேசுவதே இல்லை எதிர்கட்சிகள்.
மக்கள் பிரச்சனையை பத்தி தான் எதிர்கட்சிகள் போராட்டம்
புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு ப ப
ஏங்க
நடத்துறாங்க. அதுக்கு நீங்க ஆனா ஆளுநரை கண்டித்து போராட்டம் நடத்துறதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைத்தது அப்படின்னு கேக்குறாங்க.
பிரச்சனையை ஒரு அதை உயர்நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொண்ட பிறகு அந்த பிரச்சனையை மேலோக்கி அது பூதாகரமாக ஆக்கியிருக்கீங்க. ஆனால் அந்த பிரச்சனை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டதா இல்லையா? உங்களுக்கு வந்து யார் அந்த சார் என்பது நீங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா?
ஏங்க யார் பூதாகரமாக ஆக்கிறதுனால தான் உயர்நீதிமன்றம் தலையிட்டுது.
நான் திருப்பி கேட்குறேன், இரு, அந்த சார் என்ற ரைட்டு சரி, யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அதை நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா?
பூதாகரமாக ஆக்கிறதுனால தான் தலையிட்டுது. இல்லைன்னா உயர்நீதிமன்றம் சோமோட்டோ. நாங்கள் எதுக்கு கேட்கணும்?
என்ன நீங்கள் தானே கேட்குறீங்க, நீங்கள் தானே கேட்குறீங்க.
நாங்கள் நீங்கள் தானே யாரும் இல்லைன்றீங்க. நீங்கள் தான் ஏங்க நீங்கள் நீங்கள் எதுக்கு நீங்கள் எதுக்கு அவரை கட்சி ஒன்று கட்சி விட்டு ஒரு ஒரு யோகியமான கட்சியாக இருந்தால் அவரை கட்சி விட்டு நீக்கி இருக்கணும்.
நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, சொல்லுங்கள். நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா? இந்த இந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் உண்மையிலேயே எதிர்கட்சியாக இருக்கின்றவர்கள் உயர் நீதிமன்றத்துக்கு பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா?
நீக்கினீங்களா? அவரை கட்சி விட்டு நீக்கினீங்களா? இது வரைக்கும் ஆதரவாளர்னு சொல்றீங்க.
இந்த மாதிரி யார் அந்த சார் எங்களுக்கு கேள்வியாக இருக்கிறது என்று நீங்கள் ஏன் வழக்கு போடல?
அவருடைய ஆதரவாளருடைய பெயரை உங்க கட்சி துண்டு பிரசுரத்தில் போடுவீங்களா?
எதிர்கட்சிகளோட அழுத்தத்தினாலதான் எதிர்கட்சிகளோட அழுத்தத்தினாலதான் இந்த கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்துக்கே போயிருக்கு அப்படின்றதுதான் அப்படின்றதுதான் இங்க பார்க்கப்படுது.
ஏன் வழக்கு போடல? அப்படியெல்லாம் அழுத்தெல்லாம் கிடையாது, அழுத்தெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் இல்லை. அவங்க சூமோட்டாவை தான் ஆக்ஷன் தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு உண்மை தான். admk தான் கொடுத்தாங்க அந்த கம்ப்ளைண்ட், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி என்று சொன்னால் பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் அது வந்து admk டைரக்டாக இன்வால்வ்டு. அப்போ நீங்கள் என்ன
ஏங்க
அப்ப யாருமே அங்க அந்த
அப்போ குரல் கொடுத்து அப்படி
இல்ல
விசாரணையில இல்ல அவங்க
இல்லை இல்லை நான் சொல்கிறேன்,
இல்ல இல்ல அன்றைக்கு இருந்த அந்த சமூக போராளிகள்னு சொல்ற அயோக்கிய கூட்டம் அன்னைக்கு அதை வந்து அதிமுக களங்கப்படுத்துறதுக்கு பயன்படுத்திச்சு.
அதுக்கு அதுக்கு
அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அவங்க admk தானே இளைஞர்கள் சேர்ந்தவன்.
எங்கேயோ நடந்த சம்பவங்கள் எப்போ நடந்த இன்னைக்கு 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 எவனுமே வாய் திறக்கல.
இங்கே இவன் இல்லை இன்னைக்கு
எங்க போனா வாயில என்ன வடைய வச்சிருக்கான். இன்னைக்கு எந்த சமூக போராளியாக இவ்வளவு பெரிய அயோக்கிய உலகத்திலேயே தலை சிறந்த தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். இன்னைக்கு அது அதனுடைய காம்பஸ்ல ஒரு சரித்திர குற்றவாளி நுழைஞ்சு ஆதிக்கம் பண்றான். அவன் தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்திருக்கான். அவனுக்கு வந்து பாதுகாப்பு தருகின்ற மனநிலையில ஒரு அர முதலமைச்சர் இருக்காரு, அரசாங்கம் இருக்குன்னா இதை விட கேவலம் என்ன இருக்கு?
அதுக்கு யாருங்க? கவர்னர் தான் பொறுப்பாளி.
திருமோகன், நான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கவர்னர் பொறுப்பாளி, அவர் யாருமே நியமிக்கலை, துணைவேந்தரை நியமிக்கலை.
இப்போ சட்டமன்றத்தை இல்ல சார், இல்ல
இப்போ கவர்னர் தான் பொறுப்பு. நீங்கள் கவர்னர் தான் கேட்கணும். நீங்கள் கவர்னரே கேட்க மாட்டீங்க.
சட்டமன்றத்துக்கு தான் கவர்னர் பொறுப்பு. சட்ட
நாங்கள் வெளியே
சரி, ஓகே சார், அவரோட நேரத்தை அவருக்கு
ஏங்க சட்டமன்ற
வெளியே வந்து
கொடுத்துடலாம், அவரோட நேரத்துல அவர் பேசட்டும்.
சட்டமன்றத்துக்கு கவர்னர் பொறுப்புங்க. ஆனா சட்டமன்றத்தில் கவர்னர் ஏதாவது உள்ள நுழைய விடுறீங்களா?
ஈவன் யாருங்க யாருங்க வேந்தர் அந்த அண்ணா அண்ணாமலை பழகிறதுக்கு கவர்னர் தான்.
நீங்க
அது தெரியுமா உனக்கு தெரியாதா?
ஏங்க நிர்வாகம் யார் நடத்துறாங்க?
அப்படி இல்லை, கவர்னருடைய அண்டரில் தான் நிர்வாகம், அவர் தான்.
ஏங்க அங்க இருக்க ஏங்க அதை விட என்ன அதை விட அங்க அங்கு இருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ஆ துணைவேந்தரே நியமிக்கலை, ரிஜிஸ்ட்ரார் தான் கண்ட்ரோலில் இருக்குது இப்போ தற்சமயம். ம்
அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அந்த இது ரெஸ்ட் பங்களாவை கவர்னரை வந்து பயன்படுத்துறாரு. எந்த அமைச்சர் போய் பயன்படுத்துறாரு? எந்த அமைச்சர் பயன்படுத்துறாருன்னு சொல்லவா?
போய் அதை அங்கே போய் கேளுங்க, இங்கே ஏன் கேட்குறீங்க?
நீங்க நீங்க அந்த ரெக்கார்டு எடுத்து பாருங்க.
அப்படி அல்ல.
கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம், தொடர்ந்து கேட்கலாம். நன்றி. மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைம்மா
ஏன் அவர் சிம்பிளா தான் சொல்றாரு, இந்த யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்ற லிஸ்ட் எடுத்தாலே தெரிஞ்சிருமே, அது போலீஸுக்கு ஒரு பெரிய வேலை இல்லையே அப்படின்னு.
பாருங்க, எல்லாமே வந்து நடந்த சம்பவம் வந்து எல்லாம் வெட்ட வெளியாக எல்லாமே வெளியே தெரியும். அதுவும் வந்து புல புலன் விசாரணையில் இருக்குது, நிலுவையில் இருக்குது. போலீஸ்க்கு தான் அதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி. அது மட்டும் இல்லாமல் தனி குழு அமைச்சிருக்கு உயர்நீதிமன்றம், அவங்களும் விசாரணை செய்து வராங்க.
சரி, அந்த வழக்கு விசாரணை ஒரு புறம் இருக்கட்டும்.
இவங்க அந்த விசாரணைகள்லாம் நீங்கள் நம்பலையா?
இன்னொரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்க அந்த விசாரணையை நீங்கள் நம்பலையா?
இல்ல, அந்த வழக்கு விசாரணை ஒரு புறம் இருக்கட்டும்.
உயர்நீதிமன்றத்தை நீங்கள் நம்பலையா? அவங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு.
இங்க
நீங்கள் குற்றச்சாட்டு டைம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்ல இல்ல அந்த வழக்கு விசாரணை ஒரு புறம் இருக்கட்டும்.
அசம்பிளியில் யார் அந்த சார்னா போய் கேளுங்க உயர்நீதிமன்றத்தில் போய்.
முதல் கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. இரண்டாவது ஒரு குற்றச்சாட்டை என்ன வைக்கிறாங்க?
ஏன் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் மனு தாக்கல் பண்ணல? திருப்பி கேட்குறேன்,
இரண்டாவது ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது?
ஏங்க
நூ நூறு நாள் ஒரு ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்க.
அது கேளுங்க. யார் வேணானா நீங்கள் கேட்குறதே இல்லையே.
எத்த கேட்டாதான் நீங்க என்ன பதில்
ஏ ஏ
கேட்கறதுக்கு இல்லை இல்லை நீங்கள் வர நடக்கிற சட்டசமன்றத்தில் ஒழுங்காக கேட்கறதே இல்லையே.
சொல்றோம் நம்ம? நீங்க கேட்டாலும்
எதிர்கட்சி
ஏங்க அஞ்சு நாளுங்க
அதை கேட்க விடுறது
எதிர்கட்சியாக
சட்டசபையை
இல்லையே.
பணியாற்றவில்லையே.
நடத்துறீங்க, மூணு நாள் போன
ஏதோ வரீங்க,
இல்ல
கூட்டத்தொடர் நடத்துனீங்க.
ஏதோ ஒரு பார்ட்டை எடுத்துக்கிட்டா ஓன்னு கத்துறீங்க, வெளியே போயிடுறீங்க.
நீங்க
எங்க
அது எதுக்கு அசம்பிளி?
இல்ல மக்களோட பிரச்சனைகளை கேட்டாலே இங்க பதில் சொல்ற முடியல, பதில் சொல்றது இல்ல.
நான் திருப்பி கேட்குறேன், மக்களுடைய பிரச்சனைகளை இல்லை காரணம் என்ன?
அப்போ சட்டமன்றத்தை பத்தி எங்க பேசுறது?
இல்லை இல்லை காரணம், அடிப்படை
பேசுறதுக்கு நீங்க எங்க நேரம்
இல்ல இல்ல இல்ல
காரணம் என்ன?
கொடுக்குறீங்க
இல்ல வட
எல்லா வித நடவடிக்கையும் இந்த அரசு எடுத்து எடுத்து வருவதால் அவர்கள் கேட்பதற்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது.
சார்? இல்ல இப்போ
இல்ல இல்ல இல்ல
அதான் அடிப்படை.
தேர்தல் வாக்குறுதியில நம்ம என்ன
நீங்க
இல்ல நாங்க
கொடுத்தோம்?
கேட்கறது தப்பு இல்லை.
நம்ம தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுத்துட்டு வந்தோம்?
இல்ல நான் நான்
என்ன செய்யலை
எதிர்க்கட்சிகள் இல்ல நான் இல்ல
நான்
என்ன செய்யலை நீங்க கேட்கலாம்.
இல்ல நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் என்னோட கேள்வியை முடிச்சிடறேன்.
இல்லைங்க
ஆ
எதிர்க்கட்சிகள் கேட்டாதான் செயல்படணுமா?
அப்படி இல்லை. அப்போ அவங்களை கேட்டால் நாங்கள் பஸ்ஸில் பயணங்கள் வந்து இலவசமாக தரோம்.
அதை தானே நீங்க சொல்றீங்க, கேளுங்கன்றீங்க. இல்ல நீங்க
இல்ல
அவங்களுக்கு கேட்டால் அவங்களுக்கு கேட்டால் வீடு தோறும் வந்து ஆயிரம் ரூபாய் தரோம்.
கேளுங்கன்னு சொல்றீங்க
அவங்க கேட்டால் வந்து காலை உணவு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்.
சார். நீங்க வீடுதோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலையே.
அப்படி
ஒரு ஒரு
போற போக்குல ஒரு கருத்தை சொல்லாதீங்க.
அல்ல, நாங்கள்
நிமிஷமா
நீங்க வீடுதோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல.
கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை one by one based on the payment, based on the அப்படி இல்லை.
இல்ல நீங்க போற போக்குல ஒரு கருத்தை சொல்லிட்டு போறீங்க. வீடுதோறும் ஆயிரம் ரூபாய் இங்க கொடுக்கல.
யாரு? அதான் தகுதி
இருங்க
வீடுதோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்களா?
வாய்ந்தவருக்கு, தகுதி வாய்ந்தவருக்கு.
அப்படி சொல்லுங்க. நீங்க வரையறுக்கப்பட்ட அந்த வார்த்தையை சொல்லுங்க.
ஏங்க நீங்க கேட்கறதே தவறுங்க.
இல்ல அத அத அதை விட அதை விட
இல்ல சார்,
எல்லாருக்கும் கொடுத்துருவீங்களா?
திமுக தி
ஏன்னா கொஞ்சமாவது மைண்ட்ல ஒரு இது இல்லையா உங்களுக்கு?
நீங்க தான் சொன்னீங்க எல்லா
ஆமா ஆமா
ஒரு ஒரு வீட்டில் ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா?
பெண்களுக்கும். இல்ல அப்ப நீங்க முதல்லயே
சரியா?
யார் வறுமையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுப்பது தானே நியாயம்.
சொல்லியிருக்கணும் இல்லையா?
ஆமா
அந்த அடிப்படையில் தான் கொடுக்கப்படுகிறது.
அப்ப நீங்க உங்களோட தேர்தல் வாக்குறுதியில அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கணுமா இல்லையா?
நீங்க நீங்க தகுதி வாய்ந்தவர்களுக்கு, தகுதி வாய்ந்த அனைவருக்கும் தரப்படும் தான் சொல்லப்பட்டது.
நீங்க உங்களோட தேர்தல் வாக்குறுதியில சொன்ன வார்த்தை என்ன?
நீங்க சரியா படிக்கலைன்னு அர்த்தம்.
நீங்க அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய்.
அப்படி அல்ல.
சார் உங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்து திரும்ப படிக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல தகுதி இல்ல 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 தகுதி எல்லாம் இவங்க முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு வந்த தகுதி.
இல்ல தகுதி இல்லை. அப்போ
அவங்க எல்லாருக்கும் கொடுப்போம் தான் சொன்னீங்க.
அப்படி அல்ல. எல்லாம் எல்லாம் கொடுக்கறதுக்கு நீங்க ஏதாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு?
இன்னைக்கு வந்து தகுதின்றத இவங்களுக்கு முதலமைச்சர் தகுதி வந்ததுனால வந்தது.
எல்லாருக்கும் தரணும் கேட்குறீங்களே. எக்கனாமிக்கல் கிரைசஸ்ல இருக்கிற
ம்
இங்க யாரும் தரணும்னு கேட்கல, நீங்க சொன்னதை
தமிழ்நாடு, கடன்ல இருக்கிற தமிழ்நாடு,
ஏங்க ஏங்க
கேக்குறாங்க சார்.
கடன்ல விட்டு போன நீங்க இன்னைக்கு எட்டு
நீங்க சொன்னதை அப்ப
ரெண்டு
பாயிண்ட் லட்சம் கோடி கடன்ல இருக்க இந்த தமிழ்நாடு, அவங்க எல்லாரும் தரணும்னு எதிர்பார்க்குறீங்களே, எந்த
நீங்க சொன்னதை தான் இங்க கேக்குறாங்க.
ஏங்க
விதத்தில் நியாயம்
நீங்க சொன்னதை
ரேஷன் ரேஷன்
சொல்லுங்க? அது பதில்
தான் இங்க மக்கள் கேக்குறாங்க.
அட்டை ரேஷன் அட்டையில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு கொடுக்க
அடுத்து அவங்க கேட்டதா
ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பேருக்கு தரப்படுகிறது,
சொல் பொங்கல் பரிசு கொடுக்க சொல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா
இப்போ கொடுக்கப்படுகிறது.
என்ன கொடுக்குறீங்க?
கொடுத்தீங்களா, ஆயிரத்தி ஐநூறுரூபா சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
யாருக்கு
ஏங்க
கேட்டவர் தானே ஸ்டாலின்.
கொடுக்குறீங்க?
இப்போ இப்போ பொங்கல் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே, பார்க்கலையா?
எனக்கு
எப்ப பண்ணீங்க?
இப்போ லேட்டஸ்டா அனௌன்ஸ் எப்பொழுதும் போல் ஆயிரம் ரூபாய் பரிசு ப்ளஸ்
என்ன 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 பரிசு கொடுத்துருக்கீங்க? ஒரு ஒரு
அப்படி எந்த எந்த நியூஸும்
வந்து
பச்சரிசி
வரலையே
வரலையா?
பச்சரிசி பச்சரிசி
சார். ஒரு கிலோ
ஆயிரம் ரூபாய் ஏங்க
பொங்கல்.
பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரே ஒரு கரும்பு, இது போக வேட்டி சேலை.
ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏங்க நீங்கள் என்ன நியாயமாக பேசுறீங்களா? எங்க எக்கனாமிக் கிரைசிஸில் இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகின்ற
ஏங்க அது அந்த ஏங்க இவ்வளோ இவ்வளோ செய்யறவங்களுக்கு ஒரு கிலோ
இல்ல
போது
பச்சரிசி வாங்க முடியாதா?
நீங்க இப்ப தானே குடுக்குறோம்னு சொன்னீங்க. அப்ப நீங்க குடுக்குறோம்னு
ஆயிரம் ரூபாய்
ஒரு ஒரு கிலோ
சொன்னது என்னது?
தருகின்ற போது
அப்ப
பச்சரிசி
உங்களால் அதை வாங்கி
நீங்க தவறான கருத்தை
ஒரு ஒரு
வாங்க
இங்க பதிவு
ஒரு கிலோ
முடியாதா?
பண்றீங்க சார்.
பச்சரிசியும் ஒரு துண்டு
நீங்க தவறான கருத்தை இங்க பதிவு
நீங்க
கரும்பும்
பண்றீங்க. ஆயிரம் ரூபாய்
கேட்பதே தவறு, நீங்க
ஒரு கிலோ.
குடுக்குறோம்னு.
கேட்பதே தவறு.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
அவர்கள் வந்து எந்த பெண்களோ யாருமே ஆர்ப்பாட்டம்
பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் குடுக்குறோம்னு பதிவு பண்ணீங்களா இல்லையா? நீங்க
ஏங்க இது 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 இல்லைங்க, நீங்க நீங்க கொடுத்தது
பண்ணலை. நீங்களாக ஆட்சி செய், அதாவது நீங்க
சார் நீங்க இங்க
இல்லைங்க, புரட்சி தலைவி அம்மா
எதிர்கட்சியாக
தவறான கருத்தை
கொடுத்தது.
நோ நோ
பதிவு பண்றீங்க.
புரட்சி தலைவி அம்மா எல்லாருக்கும்
நாங்க ஏன் பண்ணணும்? It is fact.
ஆயிரம் ரூபாய் குடுக்குறோம்னு சொல்றீங்க, அப்படி யாருக்கும் கொடுக்கல.
கொடுத்தது, அதை கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க.
எல்லா எல்லாரும் கொடுக்க அப்போ அப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணு பேர், ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் பேர் யார்?
பொங்கல் பரிசு பொங்கல் பரிசு இங்க யாருக்கும் கொடுக்கல சார். நீங்க சொன்னது பொங்கல் பரிசு பேச மாத்துறீங்க.
சார் ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் இல்லை சார், ஒரு கோடியே
ஆக
பொங்கல்
பதினாலு லட்சம் சார்.
மொத்தம்
வைக்க
இல்லை, what ever
எப்படியும்
அடுப்பு.
மேபி, தகுதி வாய்ந்தவர்களுக்கு.
கேக்குற கேள்வியை மடை மாத்துறதான் வேலை இப்பதான்
ஆமா
இல்லை, அப்படி மனை மாற்றம் இல்லாமல் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க.
பாக்குறீங்க. இல்ல சார், நீங்க சொன்னது ஒரு கருத்தை இப்ப மாத்தி பேசுறீங்க.
நீங்கள் நீங்கள் வந்து கடலில்
ஏங்க
எப்பவுமே கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல போறது இல்ல.
கடலில் விட்டு போனீங்களா இல்லையா? மூணு புள்ளி அஞ்சு ஆயிரம் லட்சம்
இப்போ நீங்க கடன் வாங்காம ஆட்சி
இல்ல
கோடி கடன்.
நடத்துறீங்களா?
கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல
அதனால தான்
நாங்க சாதனை செஞ்சு
போறது இல்ல.
அதனால தான் பணம்
கடன்
கருத்துக்கு ரொம்ப நன்றி.
இல்லைனால்தான் நாங்களும் கடன் வாங்கியிருக்கோம்,
வாங்கினோம். நீங்க நீங்க நீங்க
கருத்துக்கு
இல்லைன்னு
எட்டு
கருத்துக்கு ரொம்ப நன்றி.
சொல்லலை.
எட்டு கோடி.
நன்றி.